ஒரு ஊரில் ஒரு வணிகன் இருந்தான். அவனுக்கு வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டது. அதனால் அவன் கடனாளி ஆகிவிட்டான். அவனுக்கு கடனாக பணம் கொடுத்தவன் கொடுமையானவன். பல தடவை வணிகன் தவணை சொன்னான். இதனால் கோபம் அடைந்த பணம் கொடுத்தவன் வணிகனின் வீட்டிற்கு திடீரென்று ஒரு நாள் சென்று விட்டான். அப்போது வணிகன் தன் ஒரே மகளுடன் தோட்டத்தில் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தான். தோட்டத்தின் நடைபாதையில் கூழாங்கற்கள் கருப்பு நிறத்திலும் வெள்ளை நிறத்திலும் ஆங்காங்கே கிடந்தன. உள்ளே நுழைந்த பணம் கொடுத்தவன் அவர்களை பார்த்து மரியாதை இல்லாமல் கத்தினான். உடனே கடனை திருப்பிக் கொடு, இல்லாவிட்டால் உனக்கு சிறை தண்டனை கிடைக்கும் என்று மிரட்டினான். அதை கண்டு வணிகன் பயந்து நடுங்கினான். அது மன்னர் ஆட்சி காலம். ஆகவே கடன் கொடுத்தவன் மன்னரிடம் புகார் செய்தால் கடன் வாங்கியவனுக்கு தண்டனை நிச்சயம். இந்த நிலையில் வணிகனுக்கோ வயது 70. அவனால் சிறைக்கு போகவும் முடியாது. போனால் அவன் மகளை காப்பாற்றவும் யாரும் இல்லை. என்ன செய்வது என்று புரியாமல் கையை பிசைந்து கொண்டிருந்தான். அப்பொழுது பணம் கொடுத்தவனின் பார்வை வணிகனின் மகள் மீது விழுந்தது. அழகின் வடிவமாக இருந்த அவளை பார்த்த பின்பு ஒரு தீர்மானத்துக்கு வந்தான் பணம் கொடுத்தவன். பிறகு வணிகனை பார்த்து அவன் கூறினான், வணிகனே, நான் சொல்வதை கேள். உன்னை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது. நான் உனக்கு உதவ நினைக்கிறேன். ஆனால் நான் சொல்லும் ஓர் ஏற்பாட்டுக்கு நீ சம்மதிக்க வேண்டும். நான் ஒரு பையில் இங்கே கீழே கிடைக்கும் கருப்பு நிற கூழாங்கல் ஒன்றையும் வெள்ளை நிற கூழாங்கல் ஒன்றையும் போடுவேன். அதிலிருந்து உன் மகள் ஒரு கல்லை எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கும் கல் வெள்ளை நிற கல்லாயிருந்தால் நீ கடனை திருப்பி கொடுக்க வேண்டாம். அதன் பிறகு நான் உன்னை ஒருபோதும் தொந்தரவு செய்ய மாட்டேன். ஆனால் கருப்பு நிற கல்லாயிருந்தால் உன் மகளை எனக்கு கல்யாணம் செய்து தர வேண்டும். இதற்கு சம்மதமா என்று வணிகனை கேட்டான். வணிகனுக்கு வேறு வழி தெரியவில்லை. பின்னர் தயங்கி தயங்கி சரி என்றான். கீழே தரையில் கிடந்த இரண்டு நிற கற்களையும் எடுத்து பைக்குள் போட்டான். ஆனால் திருட்டுத்தனமாக இரண்டு கருப்பு நிற கற்களையும் பைக்குள் போட்டுவிட்டான். வணிகன் இதை கவனிக்கவில்லை. ஆனால் வணிகனின் மகள் இதை கவனித்து விட்டாள். பை அவள் முன் கொண்டு வரப்பட்டது. உள்ளே இருக்கும் இரண்டுமே கருப்பு நிற கற்கள். அவற்றில் அவள் எதை எடுத்தாலும் பணம் கொடுத்தவனை கல்யாணம் செய்தாக வேண்டும். தந்தையோ கண்ணீர் சிந்தியபடி நிற்க, பணம் கொடுத்தவனின் மோசடித்தனத்தை எப்படி சொல்வது? அப்படியே உண்மையை சொன்னாலும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. இந்த சவாலை எப்படி சந்திப்பது என்று முடிவோடு வணிகன் மகள் அந்த பையுக்குள் கையை விட்டு ஒரு கல்லை வெளியே எடுத்தாள். கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த கல்லை நழுவ விட்டாள்.
கல் விரைந்து ஓடிப்போய் கற்குவியலோடு சேர்ந்து கொண்டது. வணிகனின் மகள் கல்லை நழுவ விட்டதற்காக பணம் கொடுத்தவனிடம் வருத்தம் தெரிவித்தாள். பிறகு அவனிடம், இப்போது பையில் ஒரு கல் இருக்கிறது. அந்த கல் கருப்பு நிறமாக இருந்தால் நான் எடுத்தது வெள்ளை நிறக்கல். அப்படி என்றால் நாங்கள் கடனை செலுத்த வேண்டியது இல்லை. நான் உங்களை மணம் புரியவும் அவசியமில்லை. கல் வெள்ளை நிறமாக இருந்தால் நான் எடுத்தது கருப்பு நிறக்கல். அப்படியென்றால் நான் உங்களை மணந்து கொள்ளத்தான் வேண்டும். ஆகவே பையில் என்ன நிறக்கல் இருக்கிறது என்று பார்க்கலாமா என்று கேட்டாள் வணிகனின் மகள். திணறிப்போனான் பணம் கொடுத்தவன். எடுத்த கல் போக பையுக்குள் இருக்கும் ஒரு கல் கருப்பு நிற கல்லாகவே இருக்கும். அவன் போட்ட இரண்டு கற்களும் கருப்பு நிற கற்கள் தானே. அப்படியென்றால் அந்த பெண் எடுத்த கல் வெள்ளை நிறம் என்று ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. பணம் கொடுத்தவனின் தந்திரம் பலிக்கவில்லை. இதனால் தலையை தொங்க போட்டு கொண்டு போய்விட்டான். மகள் வெற்றி புன்னகை பூத்தாள். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அறிவுள்ள பெண்களை யாருமே ஏமாற்ற முடியாது. எப்படிப்பட்டவரும் எளிதில் தீர்க்க முடியாத சிக்கல் வந்தால் கூட பெண்கள் அதை வென்று விடுவாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.